தாம்பரம் மாநகராட்சி பெருங்குளத்தூரில் மும்மத பிரார்த்தனையுடன் 1,40,00,000 செலவில் குளம் சீரமைக்கும் பணியை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் மங்கலேரி குளத்தை 1,40,00,000 மதிப்பீட்டில் ஆழப்படுத்தி கரைகளுடன் 400 மீட்டர் நடைபாதை, சுற்றுச்சுவர், 20 பேர் அமரும் விதமான இருக்கைகள், மரங்கள் நடவு உள்ளிட்ட சீரமைக்கும் பணியை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா துவக்கி வைத்தார். இதில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் ஜி காமராஜ், மண்டல குழு தலைவர் ஜி காமராஜ், கவுன்சிலர்கள் எஸ் சேகர், பே புகழேந்தி உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் பணி துவக்கம் காரணமாக இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மும்மத பிரார்த்தனைகள் செய்யப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டது.
ரூபிண்யே நமோ நமः. ஓம் சிவசக்தி நமக. முண்டமாலினி நம. கபால்தார் பூர்வவித்யா பிரீதபிடாசன சர்வசங்க ஜடாதர கர்ண திவ்யாங்க சுராசுர சிரச்சே பிரம்மஸ்யோஷங்கால.
முஹம்மது முபாரிக் வசல்லிம் அலை. கிருபையுள்ள ரப்பே ரஹ்மானே, இந்த பணிகளை விரைவாக அழகாக முடிப்பதற்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், மக்களுடைய நல்வாழ்வுக்காக, மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த பணிகளை எந்த விதமான தொய்வும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி தருவாயாக. யா அல்லாஹ், இதை பயன்பாட்டுக்கு வரும்பொழுது எல்லா மக்களுக்குமான ஒரு நல்ல ஆரோக்கியத்திற்கான வழிகளாக, இடமாக இதை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்தில் நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கிறோம். யா அல்லாஹ், எல்லா காலங்களிலும் எங்களுடைய பகுதி மக்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஐக்கியத்தோடு வாழக்கூடிய நல்ல வாய்ப்பினை இதன் மூலம் ஏற்படுத்தி தருவாயாக. எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், சிரமங்கள், கஷ்டங்கள் அனைத்து விட்டு யா அல்லாஹ் எங்களையும் இந்த ஊர் மக்களையும் பாதுகாத்தல் புரிவாயாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இதன் மூலமாக எல்லா மக்களுக்கும் நசீபாக்கி தருவாயாக. இந்த பணிகளை வேலை நடைபெறும் பொழுது யா அல்லாஹ் யாருக்கும் எந்த விதமான சேதாரமும் சிரமமும் இல்லாமல் எப்படி நாங்கள் மகிழ்ச்சியோடு ஆரம்பிக்கிறோமோ அதே போன்ற முடிவிலையும் நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இதை திறப்பு விழா செய்வதற்கான வாய்ப்பை எங்கள் எல்லோருக்கும் தந்தல் புரிவாயாக. அதுவரைக்கும் எங்கள் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளை, நோயற்ற வாழ்க்கையும் யா அல்லாஹ் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுடைய தலைவர் கிருபையினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூல் செய்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்து இந்த காரியம் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்தார்களோ அவர்களுக்கும், பண உதவி செய்த அரசாங்கத்திற்கும், இதை பணி செய்யக்கூடிய எல்லா மக்களும் யா அல்லாஹ் நீ எல்லா உடல் ஆரோக்கியத்தை தந்தல் புரிவாயாக. இந்த இலக்கை கபூல் செய்தல் புரிவாயாக.
இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பெரிதான கிருபையினால ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே இந்த ஊர் மக்களும் அதிகாரிகளும் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே இந்த இடத்தை சுத்தம் செய்யவும், உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக ஆண்டவரே அப்பா பெரிய காரியங்களை செய்யவும் நாங்கள் கூடியிருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இடம் சுத்தமாவது மாத்திரமல்ல ஆண்டவரே, இந்த பகுதியில் உள்ள அத்தனை மனிதர்களையும் கர்த்தர் சுத்தப்படுத்தும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேலை ஆரம்பம் முதல் முடிவு வரை உம்முடைய கரம் ஆண்டவரே வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஓம் முகந்தனை என்று நிலம் விரைவோடு மேற்காந்தி மகந்தனை ஞானக்கும் முந்தைகள் வச்சடி போற்றுகின்றோம். முத்ராய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணாதிபதியே நமோ நம. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம. ஓம் சிவசக்தி நமக. முண்டமாலினி கபால்தார் பூரவீதிகா பீடவிடா.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST Online Mediaவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.